ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டில் இயல் ஒன்று உரைநடை உலகம் வாழ்விக்கும் கல்வி இந்த பாடத்துக்கு உண்டான புத்தக வினாவிடை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம். விடை காலமறிதல். இரண்டு, கல்வி இல்லாத நாடு டேஸ் வீடு, விளக்கில்லாத வீடு. மூன்று, பள்ளி தலமனைத்தும் கோவில் செய்வோம் என்று பாடியவர் டேஸ். விடை பாரதியார். நான்கு, உயர்வடைவோம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை உயர்வு கூட்டல் அடைவோம். ஐந்து, இவை கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவையெல்லாம். சொற்றொடரில் அமைத்து எழுதுக. இப்போ மூணு இது கொடுத்துருக்காங்க. இதுல கொடுத்துருக்கிறத ஒரு சென்டென்ஸா நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா எழுத போறோம். ஃபர்ஸ்ட் இது பாத்தீங்க அப்படின்னா செல்வம். கல்வி செல்வம் என்றும் அழியாதது. ரெண்டாவது இளமை பருவம். இளமை பருவம் கல்விக்குரிய பருவம் ஆகும். தேர்ந்தெடுத்து நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். சரிங்களா? இது எழுதிக்கோங்க. அடுத்ததா குருவினா. மனித பிறவிக்கும் பிற உயிரினங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாது? விடை பக்கம் எண் ஏழு. உங்க புக்குல ஏழாவது பக்கம் எடுத்துக்கோங்க. அதுல ஃபர்ஸ்ட் பேரால முதல் ரெண்டு லைன் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமான லைன். சரிங்களா? உலகில் உள்ள அப்படின்னு ஆரம்பிச்சு சொல்ல முடியாதது, இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அந்த கொஸ்டின்ல. செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பசுமாடுன்னு ஆரம்பிக்கா, இது செகண்ட் பாயிண்ட். இங்க இருந்து ஆரம்பிச்சு முடியாதது, இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது செகண்ட் பாயிண்ட். இந்த ரெண்டுமே முதல் குருவினாக்குரிய விடை. அடுத்ததா கல்வி அறிவில்லாதவர்கள் பற்றி வள்ளுவர் கூறுவது யாது? விடை பக்கம் எண் ஒன்பது. அதுல ஃபர்ஸ்ட் லைன்ல திருவள்ளுவர் அப்படிங்க மட்டும் சேர்த்துக்கோங்க. திருவள்ளுவர் திருக்குறளில் கல்வி அறிவு இல்லாதவனை விலங்கு என்கிறார். இது குருவினா இரண்டுக்குரிய விடை. அடுத்ததா குருவினா மூன்று. நூல்களை எவ்வாறு படிக்க வேண்டும்? விடை பக்கம் எண் பத்து. உங்க புக்குல பத்தாவது பக்கம் எடுத்துக்கோங்க. அதுல கற்க கசடரன்னு ஒரு பேராகிராஃப் இருக்கும். அதுல இருக்கக்கூடிய இந்த முதல் லைன் மட்டும் குருவினா மூன்றுக்குரிய விடை. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா சிறுவினா.
கல்வியே அழியாத செல்வம் என்பதை விளக்குக. விடை பக்கம் எண் எட்டு. எட்டாவது பக்கத்துல அழியா செல்வம் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் ரெண்டாவது பேராகிராஃப் நாம் பேசும் பொழுதுன்னு ஆரம்பிச்சா இங்கிருந்து ஆரம்பிச்சு அழியாதது அப்படின்னு வரைக்கும் இருக்கும். இது சிறுவினா ஒன்றுக்குரிய விடை. அடுத்ததா சிறுவினா இரண்டு, கல்வியையும் விளக்கையும் திருக்குறளார் எவ்வாறு ஒப்பிடுகிறார்? விடை பக்கம் எண் எட்டு.
அதில் ஒளி விளக்கு அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த பேராகிராஃப் முழுவதையுமே மார்க் பண்ணிக்கோங்க. இது சிறுவினா இரண்டுக்குரிய விடை. அடுத்ததா சிந்தனை வினா. நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை?
உண்மை பொருளை விளக்க வேண்டும், நன்னெறி பாதை காட்ட வேண்டும், அனைவருக்கும் எளிதில் புரியும் வண்ணம் இருக்க வேண்டும், எளிமை, தெளிவு ஆகியவை கொண்ட நடையில் இருத்தல் வேண்டும் ஆகியன நல்ல நூல்களின் இயல்புகளாக நான் கருதுவன ஆகும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறேன். பயனுள்ள வகையில் இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த பாடத்துக்கு புத்தக வினா விடை வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.